வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் டுவெண்ட்டி ஃபோர் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் டிலக்ஷிகா ராஜேந்திரன். தொடர்ந்து செய்திகளை பார்வையிடலாம். இலங்கையில் புதிய கோவிட் நைன்டீன் திரிப்பு பரவும் அபாயம் குறித்து அச்சம் கொள்ள தேவையில்லை என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த சில வாரங்களாக பல ஆசிய நாடுகளில் கோவிட் நைன்டீன் தொற்றுடன் பலர் அடையாளம் காணப்பட்டு வருகின்றனர். அதனை கருத்தில் கொண்டு சுகாதார அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையொன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வைத்தியசாலைகளில் கோவிட் நைன்டீன் தொற்றுக்கான மருத்துவ மாதிரிகளை பரிசோதிக்கும் சுவாச கண்காணிப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தற்போதைய அவதானிப்புக்கு அமைய கோவிட் நைன்டீன் தொற்று பரவலில் அதிகரிப்பு இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. பதில் கணக்காய்வாளர் நாயகமாக பணியாற்றி வரும் ஜி எச் டி தர்மபாலவுக்கு ஆறு மாத சேவை நீடிப்பு வழங்குவதற்கு அரசியலமைப்பு சபையில் அனுமதி கிடைத்துள்ளது. நேற்று பிற்பகல் கூடிய அரசியலமைப்பு சபை ஜனாதிபதியின் முன்மொழிவுக்கு இவ்வாறு அனுமதி வழங்கியுள்ளது. முன்னாள் கணக்காய்வாளர் நாயகம் ஓய்வு பெற்றதை அடுத்து அந்த பதவிக்கு தற்போது நாற்பத்தி நான்கு நாட்கள் வெற்றிடமாக உள்ளது. புதிய கணக்காய்வாளர் நாயகத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா முன்மொழிந்த பெயருக்கு அரசியலமைப்பு சபை அனுமதி வழங்கவில்லை. அதன்படி பதில் கணக்காய்வாளர் நாயகமாக பணியாற்றி வரும் ஜி எச் டி தர்மபாலவுக்கு ஆறு மாத சேவை நீடிப்பு வழங்குவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் அரசியலமைப்பு சபையிடம் முன்வைக்கப்பட்ட முன்மொழிவுக்கு இவ்வாறு அனுமதி கிடைத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான முதலாம் காலாண்டுக்குரிய யாழ் மாவட்ட ஊராட்சி முற்ற கலந்துரையாடல் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் கிறிசலிஸ் நிறுவனம் மற்றும் யாழ் மாவட்ட குடிசார் அமைப்புகளின் சம்மேளனம் ஆகியவற்றின் ஏற்பாட்டில் யாழ் மாவட்ட செயலாளர் மா பிரதீபன் மற்றும் வடமாகாண மகளிர் விவகார அமைச்சின் செயலாளர் பொ வாகீசன் ஆகியோரின் தலைமையில் இடம்பெற்றிருந்தது. வடக்கில் கலைத்துறையை மேம்படுத்துவதற்கு குறிப்பாக தென்னிந்திய கலைஞர்கள் முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்று கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கோரிக்கை விடுத்துள்ளார். பிரபல இசையமைப்பாளர் சந்தோஷ் நாராயணன், அவரது மனைவி மீனாட்சி நாராயணன் ஆகியோர் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்த நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள அலுவலகத்தில் அமைச்சரை சந்தித்தனர்.
அமைச்சர்களாக ஹர்ஷன நாணயக்கார, சரோஜா போல்ராஜ், நாடாளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன் மற்றும் ராஜீவன் ஆகியோரும் இச்சந்திப்பில் பங்கேற்றிருந்தனர். இதன்போது இலங்கையின் கலைத்துறைக்கு இந்திய தரப்பின் பங்களிப்பு மற்றும் முதலீடுகள் பற்றி கலந்துரையாடப்பட்டுள்ளது. குறிப்பாக வடக்கில் கலைத்துறையை மேம்படுத்துவதற்கு முடிந்தளவு ஒத்துழைப்புகளை வழங்குமாறு அமைச்சர் சந்திரசேகர் கோரிக்கை விடுத்தார். கலைத்துறை சார்ந்த விடயங்களில் முதலீடுகளை மேற்கொள்ளுமாறு அழைப்பு விடுத்தார். இது பற்றிய இந்திய கலைத்துறையில் உள்ள முதலீட்டாளர்களும் தெளிவுபடுத்துமாறு இதன்போது அமைச்சர் கோரினார். வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் பிரதிநிதிகள் தமிழ்நாடு நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர் ச நவாஸை சந்தித்து கலந்துரையாடினர். நேற்று முற்பகல் யாழ் தெல்லிப்பளையில் உள்ள தனியார் விடுதியொன்றில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் ச நவாஸ் தனிப்பட்ட விஜயமாக யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ் மாவட்ட பிரதிநிதிகள்.
யாழ்ப்பாணத்தில் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது வழித்தட சேவையில் ஈடுபட்டுள்ள தனியார் பேருந்து உரிமையாளர்கள், சாரதிகள், நடத்துனர்கள் வீதி மறியலில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். யாழ் நகர பகுதியில் இருந்து புறப்படும் எழுநூற்றி அறுபத்தி நான்கு வழித்தட பேருந்துகள் கடந்த காலங்களில் வசவிளான் சந்தையிலிருந்து பருத்தித்துறை பொன்னாலை வீதி வரையிலான பலாலி வீதி உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் காணப்பட்டமையால் வசவிளான் சந்தையுடன் தமது சேவைகள் மட்டுப்படுத்தப்பட்டு இருந்தன. இதனால் மயிலிட்டி பகுதிக்கு வசிக்கும் மக்களின் நலன் கருதி யாழ்ப்பாண நகரிலிருந்து புறப்படும் எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது வழித்தட பேருந்துகள் மயிலிட்டி வரையில் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டது. கிளிநொச்சி மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சிறுபோக செய்கைக்காக அரசாங்கத்தின் உரமானியமாக இதுவரையில் ஆறாயிரத்தி இருநூறு விவசாயிகளுக்கு ஏழாயிரத்தி அறுநூறு ஏக்கர் நிலப்பரப்புக்காக நூற்றி தொண்ணூறு மில்லியன் ரூபாய் வைப்பில் இடப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்டத்தின் சிறுபோக செய்கை தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது குறித்த விடயத்தை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்ததாவது:
அ- அண்மையில் கிடைத்த மழை வீழ்ச்சியின் பிரகாரம் மாவட்டத்தில் இருக்கின்ற குளங்களிலே நீர்மட்டம் போதுமானதாக இருக்கின்றது. அந்த வகையிலே இதுவரையிலே எங்களுடைய மாவட்டத்திலே அஹ், உரமானியத்தை பொறுத்தவரை ஆறாயிரத்தி இருநூறு விவசாய.
தொழில் முயற்சியாளர்களுக்கான நிதி சார்ந்த விழிப்புணர்வு நேற்றைய தினம் வடமராட்சி கிழக்கில் இடம்பெற்றது. வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட தொழில் முயற்சியாளர்களுக்கான நிதி சார்ந்த மற்றும் வங்கிக் கடன் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்வு ஒன்று வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலகத்தின் மாநாட்டு மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிகழ்வானது கைத்தொழில் அமைச்சின் என் இ டி ஏ அனுசரணையுடன் நேற்று காலை பத்து மணியளவில் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளர் திரு குமாரசாமி பிரபாகரமூர்த்தி அவர்களின் தலைமையில் ஆரம்பமானது. இந்நிகழ்வில் அரசு மற்றும் தனியார் மற்றும் சமுர்த்தி வங்கிகளின் முகாமையாளர்களும் பங்கு பெற்றுள்ளனர். தொழில் முயற்சியாளர்களுக்கான தமது வங்கிகளில் எவ்வாறான வங்கிக் கடன் மற்றும் நிதி சார்ந்த உதவிகள் செய்யப்படுகின்றது என தெளிவூட்டப்பட்டது. மற்றும் வடமராட்சி கிழக்கில் தொழில் முயற்சியாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பாகவும் மற்றும் தாம் சந்திக்கும் சவால்கள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. நிலையான விவசாயத்துக்கான டிஜிட்டல் தொழில்நுட்பங்களின் இரண்டாவது சர்வதேச மாநாடு யாழ் பல்கலைக்கழக விவசாய பீட கேட்போர் கூடத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றது. நேற்றைய முதல் நாள் ஆரம்ப நிகழ்வு யாழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா தலைமையில் நடைபெற்றது.
Department of Electrical and Channel. A delegate representing the
வடக்கிலிருந்து விவசாய உற்பத்தி பொருட்கள் மூலப்பொருட்களாகவே தென்பகுதிக்கு செல்கின்றன. அவற்றை முடிவுப் பொருட்களாக மாற்றி ஏற்றுமதி செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது என வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் தெரிவித்தார்.
பிஎஸ்டியோ சிபிஜியோ எல்லாம் டோட்டல் டோட்டலாக கிட்டத்தட்ட ரெண்டு மடங்குக்கு மேலே, மூன்று மடங்கு மூன்று மடங்கு மூன்று மடங்கு தந்துருக்கு. அப்போ போ அப்போ இதில் ஒரு சதமும் வீணாக்கக்கூடாது, அதை ப பயன்படுத்த வேணும், திருப்பி விடக்கூடாதுன்றதான். அப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் இந்த ரோட்டை விடுவோம், ஃபைவ் தௌசண்ட் விடுவோம், மற்றதெல்லாம் சரிதானே, அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை தானே. இல்லை இது சிபிஜி எல்லாம் இதுக்கெல்லாம் வரும், அது அது வேலைக்கு முடிக்க வேணும். இப்போ அநேக எல்லா ஆஃபீஸர்ஸும்.
கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு வழங்குவதற்கு தபால் பெட்டி சின்னத்தில் போட்டியிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி தீர்மானித்துள்ளது. நேற்றைய தினம் கூடிய செயற்குழு இந்த முடிவை எடுத்ததாக கட்சியின் தலைவர் பிரபா கணேசன் தெரிவித்தார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் ஜனாதிபதி ஆகியோர் தமது கட்சிக்கு அழைப்பு விடுத்திருந்ததாக கூறினார். எனினும் கொழும்பு மாநகர சபையில் உள்ள மக்களுக்கு சேவை செய்ய தமது கட்சி விரும்புவதாகவும் அதனால் தற்போதைய அரசாங்கத்துடன் இணைந்து அந்த பணிகளை முன்னெடுப்பதற்கு தமது ஆதரவை வழங்குவதற்கு தீர்மானித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எதிர்கால சந்ததியினருக்கு எமது வரலாற்றினை மறைக்கும் ஓர் நடவடிக்கையாக தமிழ் மாணவர்களுடைய வரலாற்று பாடங்களில் இருந்து தமிழ் மன்னர்களின் வரலாறும் அவர்கள் ஆட்சி செய்த ராசதானிகளும் திட்டமிட்டு நீக்கப்பட்டு இருக்கின்றது என நேற்றைய தினம் பாராளுமன்ற நிலையில் கட்டளை சட்ட விவாதத்தின் போது சபையில் ஸ்ரீநாத் எம்பி ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருந்தார்.
அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது,
முறையிலே திட்டமிட்டு நீக்கப்படுவது தமிழ் மக்கள் மத்தியிலே சந்தேகத்தையும் பயத்தையும் கிலேசத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. கொத்து கொத்தாக தமிழ் மக்கள் கொன்றளிக்கப்பட்ட அந்த நிகழ்வை நாம் இனவழிப்பாக பார்க்க வேண்டிய தேவை மிக முக்கியமாக இருக்கின்றது. அதை பற்றி பேசுவதற்கு அல்ல அது பற்றியாக உரைக்கின்ற பொழுது அதற்கு சட்ட நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் கூறுவது தமிழ் மக்கள் மீதான நம்பிக்கையை சிதைப்பதாக இருக்கின்றது. தாக்கப்பட்டவனை தண்டிப்பதா தண்டித்தவனை விசாரிப்பதா என்றதற்கு அப்பால் தாக்கப்பட்ட தமிழினத்தையே மீண்டும் நீங்கள் இவ்வாறான ஒரு நிலைமைக்கு இட்டுச் செல்வது தமிழ் மக்கள் மீதான ஒரு கெடுபிடி தொடர்ந்தும் கொண்டு செல்லப்பட போகின்றதா என்ற நிலைப்பாடு இருக்கின்றது. தேர்தல் காலங்களிலே வடகிழக்கிலே ஜனாதிபதியிலிருந்து அமைச்சர்கள் எல்லாரும் படையெடுத்திருந்தார்கள். ஆனால் தமிழ் மக்களுக்கு துன்பம் ஏற்படுகின்ற பொழுது அங்கு
கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் கடத்தல் வழக்கில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் இருக்கும் பிள்ளையான் என்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தனின் அடிப்படை உரிமைகள் மனுவை பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரன் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் திகதி குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அதன் பின்னர் ஏப்ரல் பனிரெண்டாம் திகதி முதல் பாதுகாப்பு அமைச்சின் அனுமதியுடன் தொன்னூறு நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். தாம் இவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டதன் ஊடாக தமது அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக தெரிவித்து அவர் உயர் நீதிமன்றத்தில் மனு ஒன்றினை தாக்கல் செய்தார். இந்த மனு நீதியரசர்களாக மஹிந்த சமயவர்த்தன மற்றும் மேனகா விஜயசுந்தர ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் நேற்றைய தினம் அளிக்கப்பட்டது. இதன்போது குறித்த மனுவை எதிர்வரும் ஜூன் மாதம் பதினேழாம் திகதி பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள நீதியரசர்கள் குழாம் தீர்மானித்து அறிவித்தது. யாழ்ப்பாணத்தில் உறுதி பத்திரங்கள் இல்லாத காணிகள் இருப்பதை போன்று ஒரு வீட்டுக்கு இரண்டு உறுதி பத்திரங்களை கொண்ட காணிகளும் உள்ளன. ஒரு சில சட்டத்தரணிகள் நுட்பமான முறையில் அவ்வாறான உறுதி பத்திரங்களை தயாரித்துள்ளனர் என்று தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கே இளங்குமரன் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சட்டத்தின் ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
அடையாளம் காண வேண்டும். இன்றைக்கு அரச காணி எது, தனியார் காணி எது என்று தெரியாமல் இருக்கிறது. இவ்வாறான நாங்கள் ஒரு சட்டமூலத்தை கொண்டு வரும் போது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அந்த அடையாளப்படுத்தும் போது நாங்கள் யாருடைய வீட்டையோ குடிமனைகளை ஒழுப்பி நாங்கள் சுவீகரிக்க போறதில்லை. அவ்வாறு நாங்கள் செயற்படுமா இருந்தால் திரும்பவும் இன நல்லிணக்கம் ஏற்படாது இந்த நாட்டில். அதனால் நாங்கள் அதை அடையாளம் படுத்தும் போது அவர்கள் தங்களுடைய ஒரு அத்தாட்சி பத்திரங்களை, சுருக்கமாக சொன்னால் ஜி கிராம சேவகரிடம் அந்த பிரதேசத்தில் விவசாயம் செய்வதற்கான குறிப்பிட்ட கால நடவடிக்கையை காட்டுவார்களானால் அவர்களுக்கான உறுதிப்பத்திரத்தை வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானித்துள்ளோம். ஏனென்றால் அதுக்கு சின்ன உதாரணம் கூறுகிறோம். நாங்கள் இனவாதம் இனவாதம் என்று கூறுகிறார்கள் தேசிய மக்கள் சக்தி. ஆனால் இதே இன்றைய அமைச்சராக இருக்கும் கடத்தொழில்.
அத்தியாவசிய உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்வதாயின் அரசாங்கம் ஒன்றும் தேவையில்லை. புறக்கோட்டை வர்த்தகர்களுக்கு அமைச்சு பதவிகளை ஒப்படைக்கலாம் என்று கடந்த காலங்களில் கடுமையாக விமர்சித்த ஆளும் தரப்பு இன்று இறக்குமதியை மாத்திரம் நம்பியுள்ளது. வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்கா, கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹெந்துநெத்தி ஆகியோர் உடன் பதவி விலக வேண்டும், பொறுப்புகளை புறக்கோட்டை வர்த்தகர்களுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பதுளை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சட்டத்தின் ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். சர்வதேச நாணய நிதியத்தின் விரிவாக்கப்பட்ட நிதியுதவி செயற்திட்டத்தின் கீழ் வலியுறுத்தப்பட்டுள்ள ஆட்சியல் நிர்வாகம் மற்றும் ஊழல் ஒழிப்பு மறுசீரமைப்புகளை நடைமுறைப்படுத்துவதில் அரசாங்கத்தின் முன்னேற்றத்தை கண்காணிப்பதற்கான அரசாங்கத்தின் செயற்திட்ட டிராக்கர் என்னும் சுயாதீன இணைய வலைதளத்தை டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா அமைப்பு அறிமுகப்படுத்தியுள்ளது. ஐபிஎல் டி டுவெண்டி லீக் தொடரின் அறுபத்தி ஐந்தாவது போட்டி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகளுக்கு இடையில் இடம்பெற உள்ளது. பாரத ரத்னா ஸ்ரீ அடல் பிகாரி வாஜ்பாய் கிரிக்கெட் மைதானத்தில் இன்றிரவு உள்ளூர் நேரப்படி ஏழு முப்பதுக்கு ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதுவரையில் நடைபெற்ற போட்டிகளின் அடிப்படையில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பன்னிரண்டு போட்டிகளில் விளையாடி எட்டு வெற்றியும் மூன்று தோல்விகளுடன் பதினேழு புள்ளிகளுடன் புள்ளி பட்டியலில் இரண்டாம் இடத்தில் உள்ளது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி பன்னிரண்டு போட்டிகளில் விளையாடி நான்கு வெற்றியும் ஏழு தோல்விகளுடன் ஒன்பது புள்ளிகள் பெற்று புள்ளி பட்டியலில் எட்டாவது இடத்தில் உள்ளது. இதேவேளையில் அறுபத்தி நான்காவது போட்டியில் குஜராத் டைட்டன்ஸ் அணியை வீழ்த்தி லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி முப்பத்தி மூன்று ஓட்டங்களால் வெற்றி பெற்றது. அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்தில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற குஜராத் டைட்டன்ஸ் அணி முதலில் களத்தடுப்பை தேர்வு செய்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி இருபது ஓவர்கள் நிறைவில் இரண்டு விக்கெட்டுகளை மாத்திரமிழந்து இருநூற்றி முப்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. இதேவேளையில் இருநூற்றி முப்பத்தி ஐந்து என்ற வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய குஜராத் டைட்டன்ஸ் அணி இருபது ஓவர்கள் நிறைவில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி இரண்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்று போராடி தோல்வியடைந்தது. நேற்றைய போட்டியில் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி சார்பில் அதிரடி காட்டியிருந்த Mitchell Marsh player of match ஆக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். நேற்றைய போட்டியில் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி சார்பில் அதிரடி காட்டியிருந்த மிட்செல் மார்ஷ் பிளே ஆஃப் மேட்சாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இத்துடன் நமது டாப் டுவெண்டி போர் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.